ரொம்ப காலமாகவே பெரியாரிஸ்டாக மாறிட்டோம். ஆக்சுவலாக முன்னாடி ரொம்ப கடவுள் பக்தி அதிகமாக இருந்தது. இப்போது பெரியாரோட கொள்கைகள் எல்லாமே ரொம்ப ஈர்ப்பு அதிகமானதுனால ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறோம் பெரியாரிசம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து. ஸோ அவர் பெண் விடுதலைக்காக பேசின ஒவ்வொரு விஷயமும், அதுவும் ஐம்பது அறுபது வருஷம் முன்னாடி பேசினது ரொம்ப பெரிய இன்ஸ்பைரிங்காக இருக்குது. என்னோட குழந்தைக்கும் நான் அதை சொல்லி கொடுக்குறேன். இப்போ வரைக்குமே அவள் வந்து கடவுள் நம்பிக்கை அப்படின்னா என்னன்னு தெரியாமல் வளர்ந்த ஒரு குழந்தை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. So class topper. இதுலேருந்து பெருசாக நாங்கள் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது தான். அதனால தான் வந்து நம்ம நல்லா படிக்கிறோம், நம்ம லைஃப்பில் அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறோம் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிற காலத்தில் அது இல்லாமலும் நம்மளோட நம்மளோட ஃப்ரீடமாக வாழ முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படிங்கிறத ஐயாவோட வழிகளை பின்பற்ற ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டோம். உண்மையிலே ரொம்ப ஃப்ரீடமான ஒரு லைஃப் லீட் பண்ணுறோம். நல்ல நேரம் கெட்ட நேரம் எதுவுமே கிடையாது, எல்லா நாளும் ஒரே நாள். ஸோ நம்ம முயற்சி பண்ணால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்லி தந்தவர் பெரியார். அதுவும் ஒரு ரொம்ப முற்போக்கான சிந்தனை, ரொம்ப முன்னாடி காலத்திலே இதை சொல்லிட்டாரு. நம்ம லேட்டாக தெரிஞ்சிருக்கிறோம். அட்லீஸ்ட் அடுத்த ஜென்ரேஷனுக்கு நாங்கள் சீக்கிரமாக அதை எடுத்துகிட்டு போயிட்டோம்.